natrinai padal. குறிஞ்சிமலை நாடன் மயக்கம் பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை தோழி தலைமகனை வரைவு கடாயது வரைவு உணர்த்தப்பட்டு ஆற்றாளாய்ச் சொல் லியதூஉம் ஆம் இரவுக்குறி மறுத்தூஉம் ஆம். பாடியவர் குறிப்பிடப்படவில்லை. பாடப்பட்டவர் தலைமகன். பெய்து போகு எழிலி வைகு மலை சேர். தேன் தூங்கு உயர் வரை அருவி ஆர்ப்ப. வேங்கை தந்த வெற்பு அணி நல் நாள். பொன்னின் அன்ன பூஞ் சினை துழை. கமழ் தாது ஆடிய கவின் பெரு தோகை. பாசறை மீமிசை கணம் கொள்பு ஞாயிற்று. உறு கதிர் இள வெயில் உண்ணும் நாடன். நின் மார்பு அணங்கிய செல்லல் அரு நோய். யார்க்கு நொந்து உரைக்கோ யானே பல் நாள். காமர் நனி சொல் சொல்லு. யமம் என்று அருளாய் நீ மயங்கினையே. மழையைப் பெய்தொழிந்து செல்லும் மேகமெல்லாம் தாம் முன்ப தங்கியிருந்த மலையின் கண்ணே சென்று தங்காநிற்ப. தேனிறால் தூங்குகின்ற உயர்ந்த வெற்பினின்று அருவி ஆரவாரித்து வீழாநிற்ப. வேங்கைமரங்கள் மலர்ந்த அழகிய மலையில் நல்ல நாட்காலைப் பொழுதிலே பொன்போன்ற பூக்களையுடைய கிளையிலிருந்து அளாவி, நறுமணம் வீசும் மகரந்தத்தில் அளைந்த அழகு பெற்ற மயில் பசிய கற்பாறையினுச்சிமீது தன் கூட்டத்தோடு கூடி, ஆதித்தனது மிக்க கதிரையுடைய இளவெயிலைத் துய்க்கின்ற மலைநாடனே, நினது மார்பினால் வருத்தப் பெற்ற இன்னாமை நீங்குதற்கரிய காமநோயை யான் யாரிடத்து நொந்து கூறா நிற்பேன்? நீ வந்து புணரும் பல நாளும் மிக இனிய வார்த்தைகளை யான் விரும்பும்படி சொல்லி இங்ஙனம் கூறிய வழி நடத்தல் இவட்கு காப்புடைத்தாகுமென்று அருளாயாய். நீ மயக்கமுறா நின்றனை இதனை யான் யார்க்கு நொந்து கூறா நிற்பேன்? Natrinaiப் பாடல் தலைவன் பிரிவால் வாடும் தலைவியின் மனநிலையை விவரிக்கிறது. மழை பெய்து ஓய்ந்த மேகங்கள் மலையில் தங்கும் அழகிய காலை வேளையில் அருவி ஆர்ப்பரிக்கிறது. பொன் போன்ற பூக்களில் மகரந்தம் படிந்த மயில்கள் கூட்டமாக வெயில் காய்கின்றன. இத்தகைய அழகிய மலைநாட்டை சேர்ந்த தலைவனின் மார்பால் ஏற்பட்ட காம நோயை யாரிடம் சொல்லி முறையிடுவது என்று தலைவி புலம்புகிறாள். முன்பு இனிய வார்த்தைகள் பேசி இன்பம் தந்த தலைவன் தற்போது மயக்கமுற்று தன்னைப் புறக்கணிப்பதால் யாருக்குத் தன் துயரத்தைச் சொல்வது என்று அவள் வேதனைப்படுகிறாள்.